ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருந்தாரு. அவரோட நாட்டு மக்களோட நேர்மையை சோதிக்கணும்னு ஒரு திட்டம் வச்சிருந்தாரு. அது மாதிரி அவர் அந்த திட்டத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
காவலாளி, நான் உனக்கு ரெண்டு பிஸ்கட் தருவேன். ஒன்று தடிமனான பிஸ்கட்டு, ஒன்று லேசான பிஸ்கட்டு. தடிமனான பிஸ்கட்டில் ஒரு வைரக்கல் வச்சுருக்கேன். அந்த வைரக்கல் வச்சிருக்க பிஸ்கட்டை ஒருத்தவங்கள்ட்டையும் அந்த ஒன்றுமே இல்லாத பிஸ்கட்டை ஒருத்தவங்கள்ட்டையும் நீ கொடுக்கணும். அவங்களோட நேர்மை எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும்.
சரிங்க அரசே, நான் போய் கண்டிப்பாக கொடுக்குறேன். யார் நேர்மையான ஆளுன்னு கண்டிப்பாக இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாம் அரசே
அப்படின்னு அந்த பிஸ்கட்டெல்லாம் வாங்கிட்டு ஊர் மக்கள் இருக்க சைடு நடந்து போனான்.
யாருக்கு பிஸ்கட் கொடுக்கறதுனே தெரியலையே. அதான் அங்கே ஒருத்தர் சாமியார் உட்காந்துருக்காரு. அவருக்கு பெசாட்டு இந்த வைரக்கு இருக்க பிஸ்கட்டை கொடுத்துருவோம். ஐயா ஐயா, இந்தாங்க இந்த பிஸ்கட் இருக்கு, சாப்பிடுங்க.
ஆ கொடுப்பா, எனக்கு ரொம்ப பசியாக இருக்கு.
இந்த ரெண்டாவது பிஸ்கட்டை யாருக்கு கொடுக்கறதுன்னு தெரியலையே. அட, அங்கே ஒருத்தர் போகிறார். ஐயா ஐயா.
என்னங்கய்யா என்னையவா கூப்பிட்டீங்க? என்னய்யா வேணும்? அரண்மனையோட காவலாளி தானே நீங்கள்?
ஆமாப்பா, இந்தா இதில் பிஸ்கட் இருக்கு, சாப்பிடு.
எனக்கு ஏயா கொடுக்குறீங்க? இல்லாத குழந்தை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருங்க, அவங்க சாப்பிட்டும்.
இல்லைப்பா, நீ சாப்பிடு.
சரின்னு அந்த பிஸ்கட்டை அவன் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். அந்த காவலாளி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்தான்.
தம்பி. என்னங்கய்யா? தம்பி, நீ வச்சிருக்க பிஸ்கட்டு சரியா வேகாதது மாதிரி இருக்கு. நீ இந்த பிஸ்கட்டை எடுத்துக்கோ. அந்த பிஸ்கட்டை நான் சாப்பிட்டுக்கிறேன். என்ன, அதை கொடுத்துட்டு நீ இதை எடுத்துக்கோ. பரவாயில்லைங்கய்யா, நானே இதை சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் பெரியவங்க, நீங்களே அந்த நல்ல பிஸ்கட்டை சாப்பிடுங்க. இல்லை தம்பி, குடு, கட்டாயம் நீ கொடுத்தாகணும். சரி இந்தாங்கய்யா
அப்படின்னு அவனும் பிஸ்கட்டை கொடுத்துட்டு அந்த சாமியார் வச்சிருந்த பிஸ்கட்டை வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டான்.
அப்பா, ஒரு வழியா நல்லா இல்லாத பிஸ்கட்டை அவன் தலையில தள்ளிட்டு நல்லா இருக்க பிஸ்கட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த பிஸ்கட்டு அவ்வளவு ருசியாக இருக்குது. அது வேகாத மாதிரியே இருந்துச்சு. இன்னைக்கு போலி வேஷம் போட்டதுக்கு ஒரு கலெக்ஷனும் வரல. ஒரு வழியா இதுலையாச்சும் வந்துச்சே.
அங்கே நடக்கிறது எல்லாமே அந்த காவலாளி ஒட்டு கேட்டுட்டு இருந்தான்.
சரஸ்வதி, இந்தா இதில் பிஸ்கட் இருக்கு, சாப்பிடு. அரண்மனை காவலாளி எனக்கு கொடுத்தாங்க, நீ சாப்பிடு.
சரிங்க கொடுங்க, நான் சாப்பிட்றேன். பிஸ்கட் சூப்பராக இருக்குங்க. அவ சாப்பிட்டு இருக்கப்ப அந்த வைரக்கல் தென்பட்டுச்சு. ஏங்க, இந்த பிஸ்கட் கொள்ள பாருங்க, வைரக்கல் இருக்கு, நம்மளே வச்சுக்கலாங்க இத.
நமக்கு இருக்க கஷ்டத்துக்கு இது கண்டிப்பா தேவைங்க.
சரஸ்வதி, அப்படியெல்லாம் சொல்லாத. இந்த வைரக்கல் தெரிஞ்சு வந்துச்சோ தெரியாம வந்துச்சோ தெரியல. அப்படி தெரிஞ்சு வந்திருந்தா அந்த சாமியாருக்கு தான் இது சொந்தமாகும். அப்படி தெரியாம வந்திருந்தா அரண்மனைக்கு தான் இது சொந்தமாகும். நம்ம ராஜாட்டே கொடுத்துருவோம். இந்த வைரக்கல் யாரோடதோ அது அவங்கள்ட்டே போய் சேரட்டும். நமக்கு தேவையில்லை, நமக்கு இருக்கிறதே போதும்.
சரிங்க, நீங்க போய் கொடுத்துருங்க. நீங்க சொன்னா எல்லாமே சரியா தானே இருக்கும். நான் பிஸ்கட் சாப்பிட்றேங்க, நாளைக்கு போய் கொடுத்துருங்க. அந்த காவலாளி இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு போய் ராஜாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். ராஜாவே ஆச்சரியமுட்டாரு, இந்த காலத்துல இப்படி ஒருத்தவனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. அடுத்த நாளும் ஆயிடுச்சு. அவனும் அரண்மனைக்கு வந்துட்டான்.
ராஜா, இந்த காவலாளி நேற்று எனக்கு ஒரு பிஸ்கட் கொடுத்தாரு. அதுல வைரக்கல் இருந்தது ராஜா. இது யாரோடதுன்னு தெரியல. நீங்க யாரோடதோ உங்கள்கிட்டே சேர்த்துருங்க ராஜா. எனக்கு இது வேணாம். அதான் பார்த்தோன்னுமே அடுத்த நாளே கொண்டு வந்தேன் ராஜா. அந்த வைரக்கல்லை நீயே வச்சுக்கப்பா, அது உனக்கு தான் போகணும். நாங்கள் ஊருக்குள்ள யாரு நேர்மையானவங்கன்னு சோதிக்க தான் இந்த சோதனையை வச்சோம். அதில் நீ ஜெயிச்சிட்ட. அதனால அது உனக்கு தான் சேரும், சரியா? உன் நேர்மைக்கான பரிசு தான் அந்த வைரக்கல். எப்பவும் இதே நேர்மையோட எல்லாத்துக்கிட்டையும் நடந்துக்கோ, கட்டாயம் உனக்கு மதிப்பு அதிகமாகும்
அப்படின்னு அந்த ராஜா அந்த வைரக்கல்ல அந்த ஏழைட்டே கொடுத்துட்டாங்க.
ரொம்ப நன்றி ராஜா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.